வேண்டும். அந்த எடுத்து சொல்லாமல் அதன்படி நில்லாமல் இருந்தால் அந்த படித்த கல்வியினுடைய பலன் இல்லாமல் போகும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று வள்ளுவ பேராசானும் காட்டுகின்றார். இந்த வகையில் ஒருவர் தாம் படித்த கல்வியெல்லாம் பிறருக்கு சொல்லிவிட்டு தான் அந்த நெறியில நில்லாமல் போனால் அது ஒரு வெற்றுரையாகத்தான் இருக்குமே தவிர அந்த சொல்லினால் பயனில்லை. ஒருவர் ஒரு சொல்லை சொல்லுகிறார் என்று சொன்னால் அந்த சொல்லுக்குரிய பலன் அப்படி என்றால் அந்த பலன் கிடைக்க வேண்டுமேயானால் தாம் அந்த நெறியில நிற்க வேண்டும். அப்படிதான் அந்த பெரியோர்கள் சொல் என்று சொல்வார்கள். பெரியோருடைய சொல் அந்த தவ வலிமையிலே அவர்கள் நிலைத்து நிற்பதினால் அந்த சொல்கள் பதிக்க பலிக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. அதைத்தான் கற்று பிறர்க்கு உரைத்து தாம் நில்லா வாய்ப்படும் வெற்றுரைக்கு உண்டோ வலியுடைமை சொற்ற நீர் நில்லாதது என்று நான் உரைப்ப நேர்ந்தொருவன் சொல்லாமே சூழ்ந்து சொலல் என்று நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபரர் காட்டுகின்றார். எனவே படித்த கல்வியை அந்த கல்வி சொன்ன கருத்திலே நின்று வாழ வேண்டும் என்பதை இதன் மூலமாக குமரகுருபரர் உணர்த்துகின்றார்.